இந்தியா நடத்திய ரகசிய தாக்குதல் பாகிஸ்தானுக்கு அதிர்ச்சி. காஷ்மீரில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்குப் பின்னர் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று நடந்த தாக்குதலில் இருபத்து ஆறு பேர் உயிரிழந்தனர். இதில் சிலர் சுற்றுலா பயணிகளும் அடங்குகிறார்கள். இந்தியா தாக்குதலுக்கு பதிலளிக்க சிந்தூர் என்ற இராணுவ நடவடிக்கையை மே ஏழாம் தேதி துவக்கியது. இதில் பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. இதன் பின்னர் இரண்டு நாடுகளும் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை பரிமாறிக்கொண்டன. இரு தரப்பும் தங்களது பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து அறிவித்துள்ளன. இந்த தாக்குதல்களால் இரு நாடுகளுக்கிடையேயான தூதுவிதானம் பாதிக்கப்பட்டுள்ளது. விசா சேவைகள் நிறுத்தப்பட்டு எல்லைகள் மூடப்பட்டுள்ளன. உலக நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா, இந்தியாவும் பாகிஸ்தானும் அமைதியை விரைவில் நிலைநாட்ட வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றன. இரு அணு ஆயுத நாடுகளாக உள்ள இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே நிலவும் இந்த நிலைமை மிகுந்த கவலையை ஏற்படுத்துகிறது. உரையாடல் மற்றும் அமைதி மட்டுமே எதிர்காலத்தை பாதுகாக்கும் வழியாகும்.